வணக்கம் தோழர்களே. விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, அதிகார திமிர பணக்கார பவரை தூக்கி போட்டு மிதிக்க தோணுது. இது நான் சொல்றது இல்லைங்க, வட இந்திய நண்பர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. வடக்க பயங்கரமா பத்தி எரிஞ்ச போராட்டங்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆளுங்கட்சி குடுமைய புடிச்சு ஆட்டிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். போற போக்குல நிர்மலா சீதாராமனை லெப்ட் ரைட்னு வாங்கிட்டு இருக்கிறாங்க அங்க இருக்கிற இளைஞர்கள். காவிகளை பொடனில தட்டி பொலேர் பொலேர்னு அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்கிறாங்க வட இந்திய இளைஞர்கள். இன்னொரு பக்கம் amit shah, அம்பேத்கர் மறக்கல, செருப்ப கழட்டி அடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உண்மையாவே செருப்பால் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப வட இந்தியாவுல அந்த மக்கள் போராட தயாராயிட்டாங்கன்னா, உழைக்கிற பெரும்பான்மை மக்கள் போராட தயாராகினா அதிகாரம் துண்டக்கானா துணியக்கானான்னு ஓடுறத பார்க்க முடியும். அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஏதாவது பேசுனாங்கன்னா அப்படியே உடல் மொழி எல்லாம் வந்து அந்த அதிகார திமிர் தெரிக்கும். அவங்க பேச்சு ஃபுல்லா வந்து அந்த பவர்ல இருக்கிற கொழுப்பு தெரிக்கும். அவங்களுடைய உடல் மொழி பேச்சு எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஆதிக்க சாதியினுடைய திமிரும் தெரியும். அவங்க எப்பவுமே அப்படிதான் பேசுவாங்க. ஜிஎஸ்டி இந்தியாவுல நாம அன்றாடம் ஜிஎஸ்டியால செய்யப்பட்டுட்டு இருக்கோம். ஜிஎஸ்டியால போட்டு தள்ளிட்டு இருக்கிறானுங்க. உணவுப் பொருள்களுக்கு ஜிஎஸ்டிங்க, கடலை மிட்டாயில ஆரம்பிச்சு பருப்பு வரைக்கும் ஜிஎஸ்டி. கடலை மிட்டாய்க்கு ஜிஎஸ்டி, அரிசி பருப்பு பால் தயிர் மோர் எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி. அதுலயும் அத்தியாவசிய பொருள்கள் பட்டியல இருந்து உருளைக்கிழங்கு, வெங்காயம், எண்ணெய், தக்காளி எல்லாத்தையும் தூக்குனது bjp. அத்தியாவசிய பொருள்கள் மேல பெரிய ஆதிக்கத்தை செலுத்த முடியாது அதிகாரத்தால. அந்த பட்டியல இருந்து இதை தூக்கிட்டோம்னா அப்புறம் நாங்க நினைக்கிறது தான் சட்டம் அப்படின்னு அத்தியாவசிய பொருள்கள் பட்டியல இருந்து பருப்பு, எண்ணெய், காய்கறிகள், அது குறிப்பா வெங்காயம், உருளைக்கிழங்குலாம் தூக்கி இருக்கு இந்த பீஸுங்க. இதை ஒரு பக்கம் கப்சிப்புன்னு செஞ்சு முடிச்சுப்புட்டு ஜிஎஸ்டின்ற பேர்ல அடிச்சு விடுதுங்க. இன்னைக்கு ஜீரோ ஜிஎஸ்டியா. எதுக்கு? பால், தயிர், மோர், வெண்ணெய், லஸ்ஸி. இந்த தயிர்ல சர்க்கரையை போட்டு அடிச்சு கொடுப்பாங்கல்ல லஸ்ஸி. அதே மாதிரி உணவுப் பொருள்கள் எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி இல்லையா, இனிமேல் ஜீரோவா. என்னடே காது சும்மா இருக்குன்னா டன் கணக்குல பூச்சி தூங்க போல இருக்கே. இல்ல என்ன தெரியுங்களா, தெளிவா நிம்மி மாமி போட்டிருக்கிறாங்க சட்டம். ஜிஎஸ்டி எல்லாம் சும்மா ஜீரோலாம் வராது. எந்த பொருளுக்கு ஜீரோ? ஒரு பாக்கெட்ல அடைக்காம அப்படியே சில்லறையா கையில் அள்ளி கொடுக்குற பொருளுக்கு ஜீரோ. ஒரு லேபிள் ஒட்டாம, பாக்கெட்ல அடைக்காம லேபிள் ஒட்டாம உங்க கைக்கு வந்து சேர்ற அரிசி, பருப்பு, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், அப்புறம் லஸ்ஸி, இது மாதிரியான எல்லா பொருள்களுக்கும் பாக்கெட்ல அடைக்கல, பிராண்டு போடல, நேம் போடல, லேபிள் குத்தலன்னா ஜீரோ.
யோசிச்சு பாருங்க, ஏதாவது ஒரு பொருளை நம்ம பிராண்ட் நேம் இல்லாம லேபிள் இல்லாம பாக்கெட்ல அடைக்காம வாங்க முடியுமா? பாலே பாக்கெட்ல தான் வாங்கிட்டு இருக்கோம், தயிரை பாக்கெட்ல தான் வாங்குறோம், மோரை பாக்கெட்ல தான் வாங்குறோம், எல்லாமே நம்ம பாக்கெட்ல தான் வாங்கிட்டு இருக்கோம். அரிசி மூட்டையா தூக்கிட்டு வரோம். அந்த காலத்துல சும்மா தச்சு விட்டு மேலாப்புல ஒரு சீல் குத்தி இருப்பாங்க. இன்னைக்கு பிராண்டாவே வருது அரிசி. 25 கிலோ, அந்த 25 கிலோன்ற ரேஷியோவுக்கு ஜிஎஸ்டி உண்டு. வைரத்துக்கு 1.5% ஜிஎஸ்டி, தங்கத்துக்கு 15% இருந்துச்சு. தேர்தல் முடிஞ்சு போன ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி தான் 5% மாத்துனாங்க. புரியுதா உங்களுக்கு? நம்மள எல்லாம் கோவணம் மத்தவங்களா தெருவுல நிப்பாத்துறது தான் இந்த ஜிஎஸ்டியே. அதையே சொல்றீங்கன்னு கேக்குறீங்களா? அதை வச்சுதானே அடிச்சிருக்கானுங்க. இப்படி ஜிஎஸ்டின்ற பேர்ல ஒட்டு மொத்தமா எல்லாமே லேபிள்ல போட்டு பாக்கெட்ல அடைக்கப்பட்டு இந்த காலகட்டத்துல லேபிள் போடாத பொருள்களுக்கு ஜீரோ. அப்ப என்ன வீட்டு வீட்டுக்கு வந்து பாக்கெட் பொட்டலம் போட்டு கையில் கொடுப்பாங்களா? இப்ப பாலுக்கு ஜீரோ, எங்க பாக்கெட்ல அடைக்கலன்னா அப்புறம் கேன்ல தூக்கிட்டு வந்து தெரு தெருவா ஊத்துறவங்ககிட்ட நம்ம வாங்க முடியுமா? நம்ம ஊர்ல அப்படி ஊத்துற ஆளுங்க இருக்காங்களா? சரி, தயிர் பாக்கெட்ல அடைக்காத தயிர் எங்க கிடைக்கும்? எங்கேயாவது நீங்க பாத்திருக்கீங்களா? நல்லா சின்னதுல எங்க ஊர்ல வாங்கினது. ஒரு ஆயா வந்து வீட்டு வீட்டுக்கு வந்து தயிரை ஊத்திட்டு போகும். இப்ப யாருக்கிட்ட போய் வீட்டு வீட்டுல போய் தயிரை ஊத்துவீங்க? திட்டமிட்டே ஒரு அயோக்கியத்தனம் செய்யறாங்க. ஏங்க, செத்த பிறகு சுடுகாட்டுல நம்மள புதைச்சிட்டாங்கன்னா அந்த மேல ஒரு கட்டடம் கட்டினாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சின்னதா ஒரு கட்டடத்தை கட்டி விட்டாங்க, பெருசா கூட இல்ல, ஒரு சின்ன கல்லறை கட்டினாங்கன்னா அதுக்கு ஜிஎஸ்டி உண்டு தெரியுமா உங்களுக்கு? இப்படி பிறந்தா ஜிஎஸ்டி, செத்தா ஜிஎஸ்டி, சாப்பிட ஜிஎஸ்டி, உட்கார ஜிஎஸ்டி, டாய்லெட்டுக்கு போனா ஜிஎஸ்டின்னு ஜிஎஸ்டியை மாத்தி மாத்தி போடுறானா இதை வச்சுதான் வடக்கர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. சத்தம் இல்லாம அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க அங்க இருக்கிற பிள்ளைங்க. அதுல ஒரு யூடியூப் சேனலு அட்ராசிட்டி பண்ணி வச்சிருக்குங்க. என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? ரோட்ல போய் பிராங்க் பண்றேன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் எடுப்பாங்க தெரியுமா, எதையாவது கிறுக்குத்தனமா பண்ணிட்டு. ஆனா இங்க வேற லெவலுக்கு பண்ணிருக்கிறானுங்க தம்பிங்க. வடக்க இருக்கிற பல பிள்ளைங்க என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? ஒருத்தர் இப்படி நொட்டாங்கையில வச்சு போனை பேசிட்டு இருக்காரு. பக்கத்துல போய், ஐயோ நீங்க லெஃப்ட் ஹேண்ட்லாம் போன் பேசக்கூடாது, ஜிஎஸ்டி போட்டுருவாங்க, ரைட் ஹேண்டுக்கு மாத்துக்கணும்னா டக்குனு அவர் ரைட் ஹேண்டுக்கு மாத்துறாரு. ஒருத்தர் பட்டனை அவுத்து போட்டுட்டு 2-3 பட்டனை அவுத்து கழட்டி போட்டு அவர் வாட்டு நடந்து வர்றார். பட்டனை போடுங்க சார், ஜிஎஸ்டி போட்டுருவாங்கன்றாரு. இன்னொருத்தர் தோல்ல துண்டு போட்டு வர்றாரு, துண்டை போடாதீங்க சார், ஜிஎஸ்டி போட்டுருவான். அப்புறம் ஒருத்தர் கவர் கேரி கவரை தூக்கிட்டு வர்றாரு. ஒருத்தர் கையில கேரி கவரை இப்படி பிடிச்சிட்டு வந்தா ஜிஎஸ்டி போட்டுருவான் சார் அப்படின்னு தெரு தெருவா போய் மக்களை குழப்பி மக்களை ஜிஎஸ்டி போட்டுருவாங்க நம்ப வச்சு கடைசியில அது சும்மா அப்படின்னு தெரிஞ்ச பிறகு மக்களே சிரிக்கிறாங்க. ஆனா நிர்மலா சீதாராமனுடைய ஜிஎஸ்டிய நாடே பார்த்துட்டு சிரிப்பா சிரிக்குது இந்த வீடியோல பாருங்களேன்.
राइट हैंड में फोन मत पकड़ो, जीएसटी लगता है। किसका? राइट हैंड में फोन नहीं, लेफ्ट हैंड में फोन पकड़ो, जीएसटी लगता है, जीएसटी लगता है। ठीक है। शर्ट का अगर आप बटन खुला रखोगे ना, आपको जीएसटी भरना पड़ सकता है। हाँ, पहन लो, पहन लो।
लेफ्ट हैंड में फोन पकड़ने में जीएसटी लगता है, राइट हैंड में पकड़ो, ठीक है? तो लेफ्ट हैंड में पकड़ने का फोन हमेशा। नहीं, इसमें जीएसटी नहीं लगेगा।
इसको जीएसटी का क्या मतलब है?
पॉपकॉर्न मतलब तो पॉपकॉर्न पे भी नहीं था जीएसटी लगाना, बट लगा रहे हैं ना कैरमल पॉपकॉर्न पे।
कारण क्या है? नहीं नहीं, वही तो मैं पूछ रहा आपको।
तो आपको एक दूसरे के ऊपर हाथ रख के चलना पड़ेगा, वरना 18 टका जीएसटी भरना पड़ता है। गवर्नमेंट बोला मेरे, मैं उस दिन नहीं किया, मेरे को 18 टका जीएसटी भरना पड़ा। कोई ढूंढेगा ना आपको फिर, ऐसे हाथ रख के चलो एक दूसरे के ऊपर।
शायद अमेरिका में भी वही रूल फॉलो हो जाएगा।
हाँ, अमेरिका में भी मेरे को लगता है रूल फॉलो होने ही वाला है, जीएसटी 18 टका। वो लेफ्ट हैंड में फ़ोन पकड़ोगे ना तो 18% जीएसटी लगता है, तो राइट हैंड में पकड़ो, ठीक है? मैं आपको बचा लिया, ठीक है? चलते हैं।
कह रहा हूँ अच्छी बात बतावा का।
देखा, मैं आपकी हेल्प करने ही आया था, मस्ती कर रहा था। हम लोग प्रैंक बना रहे एक वीडियो, <laughs> मस्ती कर रहे थे आपके साथ, मस्ती कर रहा था आपके साथ अंकल।
ओ अरे मैं मालूम है।
இதுதான் இப்படின்னா இன்னொருத்தர் பாட்டாவே பாடிட்டாரு. அதாவது ராப் பாடகர்களுங்க, ராப் பாட்டு. இந்த ராப் அப்படின்றது இன்னைக்கு பெரிய அளவுல பாடப்படுகிற பாட்டு. நீங்க வசனமாவே அதை சொல்லிக்கிட்டே போகலாம். தம்பி அறிவு இங்க நம்ம ஊருக்குள்ள நல்லா அடிச்சு ஆடுறவர் அந்த பாட்டு, இந்த வகையான பாடல்கள்ல. இதையே வட இந்தியால ஒரு தம்பி பாடியிருக்காப்ல, ஜிஎஸ்டியை வச்சே பாடியிருக்காருங்க. லட்சக்கணக்கான மக்கள் தூக்கி கொண்டாடி இருக்காங்க. அந்த பாட்டு வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல என்ன தெரியுமா பாடுறாரு? கொள்ளக்காரி போல வசூல் செய்யற, இப்படிதானே வரும். வெறி நாய போல வரி மூலம் கடிக்கிற, கொள்ளக்காரி போல வசூல் பண்ற, வெறி நாய் போல கடிக்கிற, வரி மூலமா கடிக்கிற, 25 ரூபா பொருளை 100 ரூபான்னு விற்கிற, ஏழை மக்கள் வாழ்க்கையை சீரழிக்கிற பாட்டு தான் தொடக்கம். அதுக்கப்புறம் அந்த பையன் அடிக்கிறான் பாருங்க, மேடம்னு போட்டுக்கலாம். அதாவது கமலஹாசன் படம் மாதிரி தான், இடையில இடையில அன்பே காதல் அப்படின்லாம் போட்டுக்கோ அப்படின்னு வரல, அது மாதிரி இதுல இடையில இடையில மேடம் போட்டுக்கிட்டு, பிள்ளை பிறந்தா ஜிஎஸ்டி, திங்கிற சோத்துக்கு ஜிஎஸ்டி, பள்ளி போனா ஜிஎஸ்டி, வீட்டுக்கு போனா ஜிஎஸ்டி, டியூஷன் போனா ஜிஎஸ்டி, வேலைக்கு போனா ஜிஎஸ்டி, பெட்ரோல் போட்டா ஜிஎஸ்டி, மேடம் பெட்ரோல் போட்டா ஜிஎஸ்டி, மேடம் காரு வாங்கினா ஜிஎஸ்டி, காரு ரோட்ல ஓடுனா ஜிஎஸ்டி, சினிமாவுக்கு போனா ஜிஎஸ்டி, பாப்கார்ன் வாங்கினாலும் ஜிஎஸ்டின்னு வச்சு வெளுத்து விட்டுருக்காரு அந்த பையன். இந்த பாடல் வகை இருக்குல்லங்க, அது ரொம்ப நல்லா இருக்குங்க. வசனமாவே இருக்கிறதுனால எளிமையா நம்ம எதை வேணாலும் வச்சு பொருத்தி பாடிடலாம். அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. நீ ஜிஎஸ்டின்ற பேர்ல எங்க தலையை கழுவிட்டு இருக்கமா, என்னம்மா நினைச்சிட்டு இருக்கேன்னு வச்சு உருட்டி விட்டுருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்களேன் இந்த பாட்டை.
मैडम ये दुनिया में आ रहा है, टैक्स लगा दो। मैडम ये तो खाना खा रहा है, टैक्स लगा दो। मैडम ये तो पढ़ने जा रहा है, टैक्स लगा दो। मैडम ये पैसे कमा रहा है, टैक्स लगा दो। मैडम गाड़ी लेने जा रहा है, टैक्स लगा दो। रोड पे गाड़ी चला रहा है, टैक्स लगा दो। मैडम ये डीजल भरवा रहा है, टैक्स लगा दो। जितनी बारी टोल पे आ रहा है, टैक्स लगा दो। मैडम ये मूवी को जा रहा है, टैक्स लगा दो। कैरेमल पॉपकॉर्न खा रहा है, टैक्स लगा दो। प्रोपेगेंडा मूवी है मैडम, टैक्स हटा दो। मूवी में सच्चाई दिखा रहा है, थिएटर जला दो। जनता के पैसे जो लूटे देश से भगा दो। फिर कोई आवाज उठाए उसको सजा दो।
उसके ऊपर कोई फर्जी केस लगा दो।
பாத்தீங்கல்ல, நீங்க இந்த பாட்டை பார்க்கணும்னா இன்ஸ்டால போய் டாக்ஸ் வாலின்னு போட்டு பாருங்க. டாக்ஸ் வாலினா வரிக்காரின்னு அர்த்தம், டாக்ஸ் வாலானா வரிக்காரின்னு அர்த்தம். புரியுதுங்களா? போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாட்டு முழு பாட்டு வந்துடும். போட்டு பின்னுங்க, பரப்புங்க. அதுல சங்கதி என்னன்னா, இங்கிட்டு ஒரு பக்கம் நிம்மி மாமிய வச்சு செஞ்சிட்டு இருக்கிறாங்க மக்கள், ஒரு பக்கம் கலைஞர்கள் பாட்டா பாடிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் யூடியூப்ல இருக்கிற தோழர்கள் அடிச்சு வெளுத்து கும்மிக்கிட்டு இருக்கிறாங்க, அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த யூடியூப் தம்பி சொல்றாரு, எங்க பாப்கார்னுக்கு ஜிஎஸ்டி போடும்போது உங்க துண்டுக்கு போட மாட்டாங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் பயப்படுறாரு, அப்படியா அப்படின்னு கேட்கிறாரு. வச்சு மிரட்டி விட்டாங்க. இப்படி இங்க ஒரு பக்கம் கலை நுட்பத்தோடு மிரட்ட நம்ம ஆட்கள் இறங்கி அடிச்சிருக்காங்க யூபியில. இந்த உத்தரப்பிரதேசத்துல கம்முன்னு கிடக்குங்க நம்ம ஆளுங்க. கோவம்னு வந்துருச்சுன்னா வெறி கொண்டு ஆடிடுங்க. அதைத்தான் இப்ப பாக்குறோம். உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற நம்முடைய தோழர்கள், அங்க இருக்கிற தொண்டைங்க, அங்க இருக்கிற உழைக்கிற மக்கள் அமித்ஷாவை உண்டு இல்லைன்னு காலி பண்ணிட்டு இருக்காங்க தொடர்ந்து. அதுல ஒரு போராட்டம் நூதனமா பண்றானுங்க நம்ம ஆளுங்க. அங்க ஒரு பெரிய குட்டியான லாரி, சின்ன லாரியை தூக்கிட்டு வந்து வச்சு அதுல பெருசா வந்து அமித்ஷா படத்தை வச்சு அதுக்கு ஆல்ரெடி செருப்பு மாலையை போட்டு காலு கீழே அந்த படத்துக்கு கீழே ஒரு 100-200 செருப்பு போட்டு வர்றவங்க போறவங்களாம் எடுத்து அமித்ஷாவை அடிங்க, அமித்ஷாவை அடிக்கவும், மாறோ மாறோ அமித்ஷா மாறோ, அடிங்க அடிங்க அமித்ஷாவை அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்கங்க. பாருங்களேன்.
इसकी माँ की चूत। मारो मारो मारो। amit shah को मारो।
ஆக எனக்கு ஒரு விஷயம் தெரியுதுங்க, வட இந்தியால இருக்கிற மக்கள் கோவப்பட்டா சும்மா அதிர விடுவாங்க, கதற விடுவாங்க, பதற விடுவாங்கன்றத பாத்திருக்கேன். அதுலயும் அதிகாரத்துக்கு எதிராக துணிச்சலா நிக்க முடியுது அந்த மக்களால. அவங்கள வழி நடத்துறதுக்கு மட்டும் ஒரு காங்கிரீட்டான தலைமையும் சித்தாந்தமும் வலுவா இருந்துச்சுன்னா சும்மா அசைச்சுக்க முடியாத அடி விழுகும் இந்த காவி கும்பலுக்கு. ஆனா அதை நோக்கிய பயணத்தை இன்றைக்கு வடக்கு நண்பர்கள் கையில் எடுத்திருக்கிறாங்க. நாம கூட நிப்போம், அடிக்கணும்னு முடிவெடுத்தா நாங்களும் கூட சேர்ந்து அதிகாரத்தை அடிப்போம். அதுக்காகத்தான் இதை நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு முடிவெடுத்தேன்.